தமிழ்நாட்டின் தனித்துவமும் தலை நிமிரும் பொற்காலமும் வாகை சூடும் வரலாறாக மீண்டெழும் தருணத்தை மக்களோடு இணைந்து மக்களில் ஒருவராக மீட்டெடுக்கப் போகிறார் மக்கள் தலைவர் விஜய் இந்த மகத்தான பயணத்தின் மாபெரும் வரலாற்று கடமையை ஏற்றியிருக்கிறது தமிழ்நாட்டின் வெகுஜன மக்கள் இயக்கமான தமிழக வெற்றிக் கழகம் நம் கழகம் தோன்றிய ஓராண்டில் அனைத்து மக்களின் மனங்களிலும் பேராதரவை நிலைநிறுத்த இரண்டாம் ஆண்டை பேராளுமையை பறைசாற்றும் மக்கள் களங்களில் நிலைநாட்டினோம் கழகத்தின் கட்டமைப்பு பாதை இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் முழங்க கொள்கை பயணத்திற்கு மீண்டும் ஒரு அச்சாரமிட்டது முதல் பொதுக்குழு கூட்டம் மக்கள் போராட்டங்களுக்கு துணை நின்று செயற்குழுவில் நம் குரல் ஒழிக்க அதுவே நடைமுறையில் நம் கட்சியின் அடையாளமாக மாறியது காவல் மரணங்களுக்கு நியாயம் கேட்டது முதல் அரசு ஊழியர்கள் தூய்மை பணியாளர்கள் உரிமைக்கு துணை நின்றது என மக்களின் வாக்குரிமைக்கு நீதி கேட்டது வரை உரிமைக்கான களத்தில் எப்போதும் நம் கழகம் நிற்கிறது இது ரசிகர் கூட்டம் அல்ல மக்களாட்சி மாற்றத்திற்கான மக்கள் சக்தியாக முன்னிற்கும் ஜனநாயக வீரர்கள் கூட்டம் என்பதை காட்டியது நமது பூத் முகவர்கள் பொதுக்கூட்டம் சங்கம் கண்ட மதுரை மண்ணில் மீண்டும் ஒரு சரித்திரம் கண்டது நமது இரண்டாம் மாநில மாநாடு அன்று தமிழ் மகனாக ஒழித்த தலைவர் அடுத்தடுத்த மாவட்ட மக்கள் சந்திப்புகள் மூலம் தமிழ் மக்களின் வீட்டு புதல்வனாக போற்றப்பட்டார் செயலாளர்கள் முதல் மாநில நிர்வாகிகள் வரை தேர்ந்த கட்டமைப்பாலும் ஜனநாயக முறையினாலும் மூன்று லட்சம் நிர்வாகிகள் கொண்ட மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகம் தலைமைக்கு நாங்கள் தொண்டர்கள் அல்ல எம் தலைவருக்கு நாங்கள் தோழர்கள் என்ற சமத்துவம் மெளிரும் நம் கழகம் மலரவிருக்கும் மக்களாட்சியின் மூலம் ஆதிக்க நிலையினை மாற்றி அமைக்கும் இன்று பறக்கும் நமது விசில் சத்தம் நாளை ஒழிக்கும் நல்லாட்சிக்கான கொண்டாட்டமாக மாறும் மக்கள் விரும்பும் முதல்வரான நம் தலைவர் மக்களாட்சி நாயகராக நம் உரிமை வெல்வார் உங்களோட நாய் இருக்க நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க बैटरी नीचे हम